Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஈஸியான சிம்பிளான சூப்பரான sweet recipe தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அல்வா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு சர்க்கரைக்கு ரெண்டு கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இதை நம்ம ஸ்டவ்வில் வந்து எடுத்து வச்சிடலாங்க. எடுத்து வச்சுட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சா போதும். பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அல்வா செய்கிற கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து எந்த கப்பில் நம்ம சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப்பு கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஜன்னி வச்சு இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதே கப்பில் ஒரு கப்பு நெய் வந்து ஊற்றிக்கலாங்க. நீங்கள் நெய் இல்லை ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டுமே கலந்து கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது ஃபுட் கலர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இவ்வளோ ஈஸியாக வந்து ரொம்ப குயிக்காக செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்க ஸ்வீட் வேணும்னு கேட்டாங்கனாக்கா இந்த மாதிரி ஸ்வீட்டு வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு, உங்களுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு ஏழு நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ ஏழு நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த சர்க்கரை தண்ணியை வந்து ஊற்றிக்கலாங்க. நல்லா வெது வெதுப்பான சூட்லேயே இருக்குது. இப்போ ஊற்றிக்கினேன். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த உடனே நல்லாவே திக்காக்கி வந்துடும் பாருங்கள். கைவிடாமல் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்துட்டே இருங்க. ரொம்ப பொருள் வந்து போடணுன்ற அவசியம் இல்லைங்க. மூணே பொருள் இருந்தால் போதும். ரொம்பவே சூப்பரான ரொம்ப டேஸ்டியான சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த அல்வா வந்து. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக வந்திருக்குன்னு. பார்க்கவே சாப்பிடணுன்னு அவ்வளோ ஆசையாக இருக்குது. ரெசிபியும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான நம்மளுடைய அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் குழந்தைங்களுக்கு பர்த்டே இல்லை குழந்தைங்க வந்து ஸ்வீட் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டால் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டை வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.